எங்களுக்கு மானியம் வேண்டாம், நிம்மதியாக தொழில் புரிய விடுங்கள் - தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் கோரிக்கை. நிலை கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். பரபரப்பான நேரத்தில் வழங்கப்படும் மின் கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். சொந்த தொழில் கூடங்களில் அமைக்கும் சோலார் மின் பயன்பாட்டு கட்டணத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும். 2 ஆண்டுகள் கட்டண உயர்வு வேண்டாம் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பினர் சென்னை எழும்பூரில் உள்ள LG சாலையில் 500க்கும் மேற்பட்டோர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சங்கரன், "அரசு எங்களுடைய தொழில் நிறுவனங்களில் நிறுவி இருக்கக்கூடிய சோலார் மின் உற்பத்திக்கு கூட கட்டணம் வசூலிப்பது நியாயமானது அல்ல. அரசு எங்களுக்கு மின் கட்டணத்தில் மானியமே தர வேண்டாம். எங்களை நிம்மதியாக தொழில் புரியவிட்டாலே போதும்", என்றார். போராட்டத்திற்கு இடையே பாஜக மாநில துணைத் தலைவர் கரு. நாகராஜன் நேரில் வந்து சந்தித்து ஆதரவு தெரிவித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், "எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு சூரிய ஒளி மின்சார உற்பத்திக்கு கூட கட்டணம் வசூலிப்பது தமிழ்நாட்டில்தான். தேர்தலின் போது பிரதி மாதம் மின் கட்டணம் செலுத்தலாம் என கூறினார்கள். ஆண்டுக்கு 10,000 15,000 சேமிக்கலாம் என்று கூறினார்கள். ஆனால் மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர்", என்றார்.